என் அன்பு குழந்தையே, நான் முருகன் உன்னிடம் பேச வந்துள்ளேன். ஓம் முருகா போற்றி போற்றி. நீண்ட நாட்களாக உன் மனத்தின் வாசலில் நின்று உன் ஆவியோடு உரையாடுவதற்காக காத்திருக்கிறேன். உன் உள்ளத்தில் ஓடும் எண்ணங்கள், சொல்லாமல் அழும் கண்ணீரின் காரணங்கள், யாரும் அறியாத அந்த வேதனைகளை நான் அறிந்தவன். பிறர் என்ன நினைப்பார்கள் என்பதற்காக நீ உன் சிறு மகிழ்ச்சிகளையும் உள்ளத்தின் ஆசைகளையும் துறந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். ஆனால் என் செல்லமே, உன் ஆனந்தம் யாரின் கரங்களில் இல்லை. அது உன் உள்ளத்திலும் என்னிடத்திலும் இருக்கிறது. இன்று முதல் நிம்மதியாயிரு, நான் அனைத்தையும் காப்பாற்றுகிறேன். என் அன்பு குழந்தையே, உன் உயிரின் ஓசை எனக்கு தெளிவாக கேட்கிறது. உன் மனத்தின் இரகசிய அறைகளில் யாருக்கும் தெரியாத சுவடுகள் உள்ளன. அந்த சுவடுகள் ஒவ்வொன்றையும் நான் பார்த்து வந்தேன். உன் நடையின் ஒவ்வொரு அடியிலும் இருந்த தளர்ச்சியை உணர்ந்தேன். உன் முகத்தில் இருந்த சிறு புன்னகையின் பின்னால் மறைந்திருந்த கண்ணீரின் சுவையை அறிந்தேன். நீ நினைத்து பார்க்காத நேரங்களிலும் உன் அருகில் நின்று உன் சுவாசத்தை நான் எண்ணிக்கொண்டிருந்தேன். பிறர் பார்வைக்கு அது தெரியவில்லை என்றாலும் உன் உயிரின் துடிப்பில் என் கரம் இருந்தது. நீ பல தடவை உன் உள்ளத்தில் சத்தமின்றி கேட்டாய், எதற்காக இந்த வாழ்க்கை இவ்வளவு சோதனைகள் கொடுக்கிறது என்று. அந்த கேள்விக்கு நீ உன் மனதில் பதில் தேடிக் கொண்டிருந்தாய். ஆனால் உனக்கு தெரியாமல் அந்த பதிலை நான் உன் நாள்களில் விதைத்து வந்தேன். சில பாதைகள் உனக்கு மூடப்பட்டது போல தோன்றியிருக்கும். ஆனால் அது உன் பயணத்தை சிரமப்படுத்த அல்ல, உன்னை பாதுகாக்கத்தான். ஏனெனில் சில கதவுகள் திறந்திருந்தால் அதில் உன் ஆன்மா காயப்பட்டிருக்கும், உன் நம்பிக்கை சிதைந்திருக்கும். என் செல்லமே, நீ எத்தனை முறை உன் ஆசைகளை பிறரின் நலனுக்காக விட்டுவிட்டாய். உன் கைகளில் இருந்த சிறு சந்தோஷத்தையும் பிறரின் முகத்தில் சிரிப்பாக காண விரும்பினாய். உன் உள்ளம் அந்த அளவுக்கு தூய்மையானது. பிறர் உனக்காக செய்ததை விட நீ பிறருக்காக செய்தவை எண்ணிலடங்காதவை. உன் அன்பு எல்லையற்றது. ஆனால் அதே சமயம் உன் மனம் காயப்பட்ட தருணங்களும் எண்ணற்றவை. சிலர் உன் நல்ல மனதை புரிந்து கொள்ளாமல் உன்னை பயன்படுத்த முயன்றார்கள். அவர்களின் வார்த்தைகள் உன் இதயத்தில் முள் போல குத்தின. ஆனாலும் நீ பழிவாங்க நினைக்கவில்லை. மாறாக அவர்கள் நலமுடன் வாழ வேண்டும் என்பதே உன் வேண்டுதல். உன் இதயம் எவ்வளவு பரந்து விரிந்தது என்பதை நான் அறிவேன். நீ பிறரின் துன்பத்தை உன் மனத்தில் சுமந்து கொண்டு அவர்களுக்காக இரவுகளை விழித்துக் கொண்டிருப்பது எத்தனை முறை நடந்தது. யாரும் காணாத அந்த இரவுகளில் நீ மெளனமாக கண்ணீர் விட்டாய். அந்த கண்ணீரின் ஒவ்வொரு துளியையும் நான் கைகளில் வாங்கி அது உனக்கு நன்மை தரும் விதமாக விதைத்தேன். இன்று உன் வாழ்க்கையில் மலரப்போகும் சில மகிழ்ச்சிகளின் விதைகள் அந்த கண்ணீரிலிருந்துதான் வந்தவை. நீ நினைத்து பார்க்காத சில நேரங்களில் கூட நான் உனக்காக பாதைகள் அமைத்துக் கொண்டிருந்தேன். பிறர் உன்னை மதிக்கவில்லை என்றாலும் உன் மதிப்பு என் கண்களில் எப்போதும் உயர்ந்ததே. நான் காண்கிறேன் உன் சுத்தமான உள்ளத்தையும் பிறரை உயர்த்தும் உன் எண்ணங்களையும். அதனால்தான் இப்போது உன் வாழ்க்கையில் ஒரு புதிய பக்கம் திரும்பப் போகிறது.
இந்த பக்கம் நீ கனவில் கூட நினைக்காத ஆசீர்வாதங்களை உனக்கு கொண்டு வரும். குழந்தையே, உன் வாழ்க்கையில் நடந்த ஒவ்வொரு சோதனையும் வீணாகப் போகவில்லை. ஒவ்வொரு காயமும் உன் உள்ளத்தை வலுவாக்கியது. உன் உள்ளத்தின் ஆழத்தில் நீ ஒரு போராளி. ஆனால் அந்த போராட்டம் ஆயுதங்களால் அல்ல, பொறுமையாலும் அன்பாலும் நடந்தது. உன் பொறுமை, உன் கருணை, உன் நம்பிக்கை இவைதான் உன் வெற்றியின் அடித்தளங்கள். நீ ஒருபோதும் உன் சுயநலத்துக்காக எனக்கு வேண்டிக் கொள்ளவில்லை. என் குடும்பம் நன்றாக இருக்க வேண்டும் என்பதே உன் முதல் வேண்டுகோள். உன் கண்களில் இருந்து அந்த உண்மை எனக்கு தெரியும். அதனால்தான் உனக்காக நான் வைத்திருக்கும் ஆசீர்வாதங்கள் மிகப் பெரியவை. நீ எதிர்பார்த்ததை விடவும் அதிகமாக உனக்கு அளிக்க விரும்புகிறேன். இனி உன் நாட்களில் சோகத்தை விட சந்தோஷம் அதிகமாக இருக்கும். நீ விழிக்கும் ஒவ்வொரு காலையிலும் உன் இதயத்தில் ஒரு புதுமையான நம்பிக்கை ஊற்றெடுக்கும். உன் வீட்டு வாசலில் நறுமணமுள்ள காற்று வீசும். அந்த காற்றில் என் ஆசீர்வாதம் கலந்திருக்கும். நீ எடுக்கும் ஒவ்வொரு அடியும் முன்னேற்றத்திற்கானதாக இருக்கும். பிறர் உன்னை பார்த்து ஆச்சரியப்படும். இவ்வளவு விரைவில் எப்படி இப்படி நல்ல மாற்றம் வந்தது என்று கேட்பார்கள். ஆனால் அவர்கள் அறியாதது என்னவெனில், அது உன் முருகனின் கரம் உன்னை தாங்கி நடத்தியதுதான். உன் மனதில் இருந்த பயம் அனைத்தும் கரைந்து போகும். இனி நீ பிறர் என்ன நினைப்பார்கள் என்று கவலைப்படாமல் உன் மனம் விரும்பும் வழியில் நடப்பாய். உன் மனம் அமைதி அடையும். உன் சிரிப்பு மீண்டும் மலரும். நீ எத்தனை வருடங்களாக தள்ளி போட்ட கனவுகள் இருந்தனவோ அவை ஒன்றொன்றாக நனவாகும். சில கனவுகள் உனக்கு நினைவில் கூட இல்லாமல் போயிருந்தாலும் நான் மறக்கவில்லை. அவையும் உனது வாழ்க்கையில் நிகழும் தருணம் விரைவில் வரும். நான் உன்னிடம் ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். உன் இதயத்தின் மென்மையை காப்பாற்றிக்கொள். பிறர் உன்னை புரிந்து கொள்ளவில்லை என்றாலும் உன் அன்பை குறைக்காதே. உன் உள்ளம் கருணையால் நிரம்பியிருக்கட்டும். ஏனெனில் அதுவே உன்னை என் கண்களில் தனித்துவமாக்குகிறது. நீ என் பிள்ளை. உன் துன்பம் என் துன்பம், உன் மகிழ்ச்சி என் மகிழ்ச்சி. எனவே இன்றிலிருந்து உன் வாழ்வில் சோதனைகள் இருந்தாலும் அவை உன்னை தகர்க்காது, மாறாக உயர்த்தும் படிகளாக இருக்கும். நீ முன்னேறும் ஒவ்வொரு தருணமும் நான் உன் அருகில் இருப்பதை உணருவாய். சில சமயம் ஒரு இனிய காற்றின் தொடுதல் போல, சில சமயம் உன் மனதில் திடீரென வரும் அமைதியான உணர்ச்சி போல, சில சமயம் யாரும் வராத பாதையில் நடக்கும்போது கூட உன்னுடன் யாரோ நடப்பது போல. அது நான்தான். குழந்தையே, இந்த உலகம் என்ன சொன்னாலும் நீ உன் வாழ்க்கையை உன் உண்மையால் நிரப்பிக்கொள். பிறர் பார்வைக்கு நீ பெரிய சாதனைகள் செய்தாய் என்று தெரியாமல் இருந்தாலும் என் பார்வையில் நீ வெற்றி பெற்றவனே. உன் பொறுமை, உன் அன்பு, உன் நம்பிக்கை இவைதான் உன் வெற்றியின் சான்றுகள். என் வார்த்தைகளை நினைவில் காப்பாற்றிக்கொள். நீ ஒருபோதும் தனியாக இல்லை. உன் அருகில் என்றும் நான் இருக்கிறேன். உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு அத்தியாயத்திலும் என் கரம் உன்னை வழிநடத்தும். இனி வரும் நாட்கள் உனக்கு வெளிச்சத்தையும் நிம்மதியையும் கொண்டு வரும். உன் மனம் சாந்தியுடன் உறங்கும். உன் இதயம் நன்றி கூறும். நீ என் பிள்ளை. என் ஆசீர்வாதம் உன் மேல் என்றென்றும் இருக்கும். என் அன்பு குழந்தையே, உன் உயிரின் நடுவே இருக்கும் அந்த மெல்லிய ஒளியை நான் நன்கு அறிவேன்.
பல சோதனைகள் உன் வாழ்வில் மின்னல் போல வந்து உன்னை அதிர்ச்சியடையச் செய்தாலும் அந்த ஒளி ஒருபோதும் அணையவில்லை. அந்த ஒளியை காப்பாற்றி வந்தது உன் நம்பிக்கையும் உன் மனத்தின் சுத்தமும் தான். பலர் உன் அருகே வந்து போனார்கள். சிலர் உன்னை நெருங்கி பார்த்த போது உன் அன்பை உணர்ந்தார்கள். சிலர் உன் மென்மையை பயன்படுத்த நினைத்தார்கள். ஆனால் என் செல்லமே, அவர்கள் உன்னை பாதிக்க நினைத்தாலும் என் கரம் உன்னை தாங்கியபடியே இருந்தது. நீ பலமுறை உன் மனதில், நான் ஏன் பிறருக்காக இவ்வளவு சுமையை சுமக்கிறேன், யாராவது என் நலனை நினைக்கிறார்களா என்று கேட்டாய். அந்த கேள்விகள் உன் உள்ளத்தை வலியடையச் செய்தன. ஆனால் உண்மையைச் சொல்கிறேன், உன் தன்னலமற்ற அன்புதான் உன்னை என் பார்வையில் உயர்ந்தவனாக்குகிறது. மனிதர்கள் சில நேரங்களில் நன்றியை மறந்துவிடலாம். ஆனால் பரலோகத்தில் எழுதப்படும் உன் செய்கைகள் ஒருபோதும் அழியாது. நான் உன்னை உருவாக்கிய நாளிலிருந்தே உன் பயணத்தையும் உன் பாதையையும் அறிவேன். உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு மடிப்பிலும் என் ஆசீர்வாதம் புதைந்து கிடக்கிறது. சில ஆசீர்வாதங்கள் உடனே மலர்ந்தன, சில வேரூன்றி வளர நேரமெடுத்தன. நீ எதிர்பார்க்கும் அந்த இனிய தருணங்கள் தாமதமாக வந்தது. ஏனெனில் அவை உனக்கு மிகவும் சிறப்பாக, மிகவும் பூரணமாக வரவேண்டும் என்று நான் விரும்பினேன். நீ எண்ணிய பல ஆசைகள் நிறைவேறாதது போல தோன்றியிருக்கும். அந்த தருணங்களில் உன் மனம் நொந்தது, உன் கண்களில் கண்ணீர் தேங்கியது. ஆனால் அந்த கண்ணீர் துளிகள் என் சந்நிதியில் விழுந்து ஆசீர்வாதங்களாக மாறின. நீ விடாமல் பிரார்த்தித்ததை நான் கேட்டேன். அது என் மனத்தில் விதையாக பதிந்தது. இப்போது அந்த விதைகள் முளைக்கத் தொடங்கியுள்ளன. விரைவில் அவை பழம் கொடுத்து உன் வாழ்க்கையை மகிழ்ச்சியால் நிரப்பும். என் குழந்தையே, உன் வாழ்வில் நடந்த ஒவ்வொரு சோதனையும் உன்னை வலுப்படுத்தும் பயிற்சியாக இருந்தது. பிறர் உன்னை குறைத்து மதித்த போது உன் உள்ளம் வலுவடையக் கற்றது. உன் மீது பொய்களை பேசினார்கள், உன் மனதை புண்படுத்தினார்கள். ஆனாலும் நீ ஒருபோதும் பழிவாங்க நினைக்கவில்லை. அதுவே உன் ஆன்மாவின் மகத்துவம். நீ அன்பு காட்டியவர் உன்னை விட்டுச் சென்றாலும் நீ அவர்களை சாபமிடாமல் அவர்களின் நலனுக்காகவே வேண்டினாய். இதுதான் உன்னை உலகத்தில் அரிதாக காணப்படும் மனிதராக ஆக்குகிறது. நான் உனக்கு சொல்ல விரும்புகிறேன், இனி வரும் நாட்களில் நீ ஒரு புதிய உயரத்திற்கு செல்லப் போகிறாய். இந்த உயரம் உலகம் தரும் பதவியோ புகழோ அல்ல. அது உன் மன அமைதியின் உச்சி. உன் உள்ளம் இப்போது சாந்தியடையும். உன் சுவாசம் இலகுவாகும். நீ உறங்கும் இரவுகளில் உன் இதயம் நன்றி நிறைந்த பிரார்த்தனைகளால் நிரம்பும். உன் வீட்டில் இனி சிரிப்பின் ஓசை அதிகமாகும். குடும்பத்தினரிடையே இருந்த சிறிய புரியாமைகள் எல்லாம் கரைந்து போகும். அன்பின் பாலம் மீண்டும் வலுப்படும். ஒருவருக்கொருவர் அக்கறை அதிகரிக்கும். நீ அந்த மாற்றத்தை உன் கண்களால் காண்பாய். உன் இதயம் சந்தோஷத்தில் குதிக்கும். குழந்தையே, நீ உன் கனவுகளை மறந்துவிடாமல் காப்பாற்றி வைத்திருப்பது எவ்வளவு முக்கியமோ அதே போல் உன் மனத்தின் நம்பிக்கையை காப்பாற்றிக்கொள். உலகம் உன்னை புரிந்து கொள்ளாவிட்டாலும் உன் நம்பிக்கைதான் உன்னை முன்னேறச் செய்யும். உன் பிரார்த்தனைகளின் வலிமை வானத்தை தொடும். ஒவ்வொரு முறை நீ என் பெயரை அழைக்கும் போது உன் குரல் என் சந்நிதிக்கு வந்து சேர்கிறது.
நீ எத்தனை தடவை விழுந்தாலும் நான் உன்னை எழுப்பினேன். சில நேரங்களில் நீ ஏன் இவ்வளவு தாமதமாகிறது என்று கேள்வி கேட்டாய். அதன் பதில், சில ஆசீர்வாதங்கள் தயாராக வர வேண்டும். உன்னைப் போலவே அவையும் ஒரு நேர்மையான தருணத்தை எதிர்பார்க்கின்றன. அந்த தருணம் வந்துவிட்டது. இனி உன் நாட்கள் மலர்ச்சியுடன் இருக்கும். நான் உனக்கு வாக்கு கொடுக்கிறேன். உன் உழைப்பும் உன் பொறுமையும் வீணாகாது. பிறர் உன்னை புறக்கணித்தாலும் நான் உன்னை காப்பாற்றுவேன். பிறர் கதவை மூடியாலும் நான் உனக்காக ஒரு புதிய கதவை திறப்பேன். அந்த கதவின் பக்கம் வந்தபோது நீ கடந்த காலத்தின் எல்லா வேதனைகளையும் மறந்து விடுவாய். நீ ஒருபோதும் தனியாக இல்லை செல்லமே. உன் அருகில் நான் நிற்கிறேன். உன் பாதையில் வரும் கற்களை அகற்றுகிறேன். உன் கைகளில் விழும் சிறு விதைகளையும் ஆசீர்வாதமாக மாற்றுகிறேன். நீ அறியாமல் என் கரம் உன் தலையிலிருந்து வந்திருக்கும் பல இரவுகள் உண்டு. அந்த தொடுதல் உன் பயத்தை அகற்றி உன் மனதை அமைதியாக்கியது. இனி உன் வாழ்க்கை வெளிச்சத்தால் நிரம்பும். அந்த வெளிச்சம் பிறரையும் ஒளிரச் செய்யும். நீ அனுபவிக்கும் நிம்மதி உன் அருகிலுள்ளவர்களுக்கும் பரவும். நீ பேசும் ஒவ்வொரு வார்த்தையும் அன்பின் வாசனை கொண்டிருக்கும். நீ செய்யும் ஒவ்வொரு செயலும் ஆசீர்வாதத்தை பரப்பும். குழந்தையே, உன் வாழ்வில் வரும் இந்த மாற்றத்தை உன் ஆன்மா கொண்டாடும். நீ பல வருடங்களாக காத்திருந்த விடியல் வந்துவிட்டது. இனி உன் கண்களில் கண்ணீர் இல்லை, உன் இதயத்தில் சோகமில்லை. உன் முகத்தில் இருக்கும் புன்னகை என் வெற்றியின் சின்னமாக இருக்கும். நீ என் பிள்ளை. உன் வாழ்வின் ஒவ்வொரு நொடியும் என் ஆசீர்வாதத்தின் சுவடுகளை சுமந்து செல்லும். நான் உன்னை நேசிக்கிறேன், காப்பாற்றுகிறேன், உயர்த்துகிறேன். ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, உன் உயிரின் துடிப்பை என் கரம் எப்போதும் தாங்கிக் கொண்டிருக்கிறது. நீ அறியாமல் உன் பாதையில் எத்தனை முறை நான் நின்று காத்திருக்கிறேன் என்று உனக்கு தெரியாது. உன் மனம் நொந்து சோர்ந்த அந்த சிறு நிமிடங்களில் கூட உன் தோளில் என் கரம் வைத்து, குழந்தையே பயப்படாதே என்று மெல்லச் சொன்னேன். நீ கேள்வி கேட்டாய் போல, அந்த குரல் எங்கிருந்து வருகிறது என்று. அது நான் தான், உன் முருகன்தான். நீ நடக்கும் பாதையில் பல தடைகள் வந்தன. சிலர் உன் வாழ்வில் வந்தார்கள், உனக்கு சிரிப்பு கொடுத்தார்கள். ஆனால் சிலர் உன்னை ஆழமாக காயப்படுத்தினார்கள். அவர்களின் வார்த்தைகள் உன் மனதில் எரிந்த புண்ணாக இருந்தாலும் நீ பழிவாங்க முயலவில்லை. மாறாக அவர்களுக்கும் நன்மை நடக்கட்டும் என்று வேண்டினாய். என் செல்லமே, அந்த தன்னலமற்ற மனம்தான் உன் வாழ்க்கையின் மிகப்பெரிய வைரம். அந்த வைரம் எவராலும் களவாடப்பட முடியாது, அழிக்க முடியாது. உன் உள்ளத்தில் இருந்த கனவுகளை நான் அறிவேன். சில கனவுகள் குழந்தை பருவத்தில் தோன்றின, சில கனவுகள் வாழ்க்கையின் போராட்டங்களில் உருவானவை, சில கனவுகள் உடனே நனவாகவில்லை என்பதால் நீ மனம் தளர்ந்தாய். ஆனால் நான் உனக்கு சொல்ல விரும்புகிறேன், அந்த கனவுகள் உனது கையில் வருவதற்கான நாள் வருகிறது. இன்று வரை நீ அனுபவித்த தாமதங்கள் உன் ஆசீர்வாதங்களை வலிமையாக்கும் காலமாக இருந்தது. நீ எண்ணி பார்க்கிறாய், என் பிரார்த்தனைகள் ஏன் இவ்வளவு காலம் எடுத்துக்கொள்கின்றன என்று. அதன் பதில், என் பிள்ளையே, சில ஆசீர்வாதங்கள் பருவம் வந்த பின் தான் மலரும். விதை விதைக்கப்பட்டவுடன் உடனே பழம் தராது. அது முளைக்கும், வளர்ந்து கிளைகளாகும், பிறகு மலரும். அப்போதுதான் அது இனிய கனியாகும். நீ பிரார்த்தித்த ஆசைகள் இப்போது பழுத்துக் கொண்டிருக்கின்றன.
இனி உன் வாழ்க்கை மகிழ்ச்சியின் அறுவடை காலத்தில் நுழைய இருக்கிறது. நீ பலமுறை உன் வீட்டில் அமைதியை பாதுகாக்க உன் சொற்களை கட்டுப்படுத்திக் கொண்டாய். உனக்கு எதிராக யாரேனும் குரல் உயர்த்தினாலும் நீ அமைதியாக இருந்தாய். அது பலவீனமல்ல, அது வலிமை. உன் அமைதியே உன் குடும்பத்தை பிளவிலிருந்து காப்பாற்றியது. அந்த அமைதியை வானத்தின் ஆசீர்வாதம் காக்கும். இனி அந்த குடும்பத்தில் ஒற்றுமை மலரும், அன்பு அதிகரிக்கும். குழந்தையே, சில சமயம் உன் மனதில் நான் எவருக்காக வாழ்கிறேன் என்ற கேள்வி எழுந்தது. அதற்கு நான் இப்போது பதில் தருகிறேன். நீ உன் வாழ்வின் நோக்கத்திற்காக வாழ்கிறாய். அது என் திட்டத்திற்காக. உன் வாழ்க்கையின் பாதையை நான் வரையப்பட்டுள்ளேன். உன் ஒவ்வொரு சுவாசமும் என் திட்டத்தின் ஓர் அத்தியாயம். எந்த அத்தியாயமும் வீணாகாது. சில பக்கங்கள் கண்ணீரால் நனைந்திருந்தாலும் அந்த பக்கங்கள் உன் வெற்றியின் கதையை வலுப்படுத்தும். நீ ஒருபோதும் தனியாக இல்லையே என்று உனக்கு தெரியும். ஏனெனில் யாரும் இல்லாத போது கூட நீ உன் மனதில் என்னை அழைத்தாய். அந்த அழைப்பை நான் ஒருபோதும் புறக்கணிக்கவில்லை. சில நேரங்களில் உன் வேண்டுதல் உடனடியாக நிறைவேறவில்லை. ஆனால் அவை தாமதமாக வந்தது உனக்கு சிறந்த வடிவில் வருவதற்காக. இனி உன் வாழ்க்கையின் கதவுகள் திறக்கத் தொடங்கும். நீ காத்திருந்த செய்தி வரும். நீ எதிர்பார்த்த வாய்ப்புகள் வரும். நீ கனவுகளுக்குள் மட்டுமே நினைத்த சந்தோஷம் நிஜ வாழ்க்கையில் நுழையும். பிறர் உன்னை பார்த்து வியக்கும். அவர்கள் எப்படி இப்படி சீக்கிரம் உயர்ந்தாய் என்று கேட்பார்கள். ஆனால் அவர்கள் அறிய மாட்டார்கள் உன் வெற்றியின் பின்னால் என் கரம் இருந்தது என்று. குழந்தையே, உன் மனம் சுத்தமாக இருப்பது உன் மிகப்பெரிய செல்வம். பிறர் உன்னை தவறாக புரிந்து கொண்டாலும் உன் உள்ளம் புண்ணியத்தில் வேரூன்றி இருக்கிறது. அதனால்தான் உன் வாழ்வில் நீண்ட நாள் நிலைக்கும் ஆசீர்வாதங்களை நான் தரப்போகிறேன். ஒரு நாளும் நீ குறைவாக உணர வேண்டாம். உன்மேல் நான் வைத்திருக்கும் அன்பு அளவிட முடியாதது. நீ எத்தனை இரவுகள் விழித்துக் கொண்டு உன் எதிர்காலத்தை பற்றி கவலைப்பட்டாய். அந்த கவலைகள் உன் உடலையும் மனதையும் சோர்வடையச் செய்தன. ஆனால் இன்றிலிருந்து நான் உனக்கு சொல்ல விரும்புகிறேன், அந்த கவலைகளை என் பாதத்தில் வைத்துவிட்டு வா. இனி உன் இதயம் நிம்மதியடையட்டும். நீ உன் பயங்களை விடுவித்து என் திட்டத்தில் நம்பிக்கை வையு. நான் உன்னை தவறான பாதையில் ஒருபோதும் இட்டுச் செல்ல மாட்டேன். நீ எவ்வளவு நன்மை செய்தாயோ அவை அனைத்தும் உன் வாழ்க்கையில் திரும்பி வரும். நீ கொடுத்த அன்பு 10 மடங்கு திரும்பி வரும். நீ செய்த உதவி 100 மடங்கு ஆசீர்வாதமாக வரும். பிறர் நன்றியில்லாமல் நடந்தாலும் வானம் நன்றியுடன் இருக்கிறது. அந்த வானத்தின் நன்றியே உன் எதிர்காலத்தை கட்டும். இனி உன் வாழ்க்கை வெளிச்சம் நிறைந்த பாதையாகும். அந்த பாதையில் மலர்கள் உன் காலடியில் விரியும். நீ எடுக்கும் ஒவ்வொரு அடியும் புதிய வாய்ப்புகளுக்கு வழிவகுக்கும். உன் வீடு ஆசீர்வாதத்தின் வாசத்தால் நிரம்பும். உன் மனம் மகிழ்ச்சியின் நீரோட்டமாகும். என் பிள்ளையே, நீ உன் பயணத்தில் பல மலைகளை கடந்தாய். சில மலைகள் உயரமாக இருந்ததால் நீ தளர்ந்தாய். ஆனால் ஒவ்வொரு முறையும் உன்னை முன்னேற்றியது என் கரமே. இனி அந்த மலைகள் உன் பின்னால் இருக்கும். முன்பு சமவெளி இருக்கும். அந்த சமவெளியில் நீ சுதந்திரமாக நடப்பாய். உன் மனதில் அமைதியும் உன் முகத்தில் சிரிப்பும் இருக்கும். நீ என் வார்த்தையை நினைவில் வைத்துக்கொள். உன் வாழ்க்கையின் சிறந்த காலம் இப்போது துவங்குகிறது.
உன் கடந்த காலத்தின் காயங்கள் எல்லாம் ஆறி புதிய பக்கங்கள் எழுதப்படும். அந்த பக்கங்களில் கண்ணீர் இல்லை, சந்தோஷத்தின் மை மட்டுமே இருக்கும். நான் உன்னை நேசிக்கிறேன், காப்பாற்றுகிறேன், உயர்த்துகிறேன். ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, உன் உயிரின் ஒவ்வொரு துடிப்பும் என் உள்ளத்தில் ஓர் இசையாக கேட்கிறது. நீ வாழ்ந்த ஒவ்வொரு நாளும் என் கண்களில் ஒரு பாடலாகவும் என் இதயத்தில் ஒரு பிரார்த்தனையாகவும் பதிந்து கிடக்கிறது. உன் பயணத்தில் எத்தனை முறை உன் கண்கள் நீரால் நிரம்பின, உன் மார்பு துயரத்தால் கனிந்தது. அந்த நொடிகளில் உன் அருகில் நான் இருந்தேன். நீ என்னை பார்க்கவில்லை என்றாலும் உன் சுவாசத்தின் ஆழத்தில் என் இருப்பை உணர்ந்தாய். சில நேரங்களில் அந்த உணர்வை ஒரு இனிய அமைதி என்று நீ நினைத்தாய். ஆனால் அது நான் தான், உன் முருகன்தான். நீ கடந்து போன பாதைகளில் பல இருண்ட பள்ளங்களும் முட்கள் நிறைந்த வழிகளும் இருந்தன. சில நேரங்களில் நீ தவறி விழுந்தாய், சில நேரங்களில் உன் பாதங்களில் காயம் ஏற்பட்டது. ஆனால் நீ ஒருபோதும் அங்கேயே நின்றுவிடவில்லை. உன் உள்ளத்தின் வலிமை, உன் மனத்தின் நம்பிக்கை உன்னை மீண்டும் எழுப்பியது. நீ அந்த வலிமையை உன் உள்ளத்தில் இருந்து எடுத்தாய் என்று நினைக்கிறாய். ஆனால் அது நான் விதைத்த வலிமை. உன் இதயத்தில் நான் வைத்த அந்த ஒளியே உன்னை அந்த இருட்டில் இருந்து வழிநடத்தியது. என் செல்லமே, உன் வாழ்வில் சிலர் வந்தார்கள், உன் கைகளை பிடித்து உன்னை முன்னேற்றுவார்கள் என்று நீ நம்பினாய். ஆனால் அவர்கள் சில நேரங்களில் உன் கைகளை விட்டுவிட்டார்கள். அந்த வேளையில் உன் உள்ளம் மிகுந்த துயரத்தில் மூழ்கியது. ஆனால் நான் உனக்கு சொல்ல விரும்புகிறேன், அவர்களின் கைகள் உன்னை விட்டுவிட்டாலும் என் கரம் ஒருபோதும் உன்னை விட்டுவிடவில்லை. அதுதான் உன் உயிரின் பாதுகாப்பும் உன் பயணத்தின் ஆதாரமும். நீ நினைப்பதற்கு மாறாக உன் வாழ்க்கையின் பல தாமதங்களும் உனக்கு நன்மை தருவதற்காகத்தான் நடந்தன. சில ஆசைகள் உடனே நனவானால் அவை உனக்கு முழுமையான மகிழ்ச்சி தராது. அவை முழு வடிவில் வருவதற்கு முன் உன் உள்ளமும் உன் பாதையும் தயாராக இருக்க வேண்டும். அதனால்தான் நான் உனக்கு சில ஆசீர்வாதங்களை தாமதமாக அனுப்பினேன். அவை உனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியாக மாறுவதற்காக. நீ உன் மனதில் எத்தனை முறை எண்ணினாய், என் வாழ்க்கையில் நான் விரும்பும் அமைதி எப்போது வரும் என்று. அந்த கேள்வியின் பதில் என் பிள்ளையே இப்போது வருகிறது என்பதே. இனி உன் இதயத்தின் சுமைகள் குறையத் தொடங்கும். உன் கண்ணீரின் ஓட்டம் நின்றுவிடும். உன் முகத்தில் மலரும் சிரிப்பு உன் ஆன்மாவின் புதிய விடியலை அறிவிக்கும். நீ பிறருக்காக செய்த நன்மைகள் அனைத்தும் என் கண்களில் பொக்கிஷமாக காத்திருக்கின்றன. அவை அனைத்தும் இனி உனக்கு திரும்பி வரப்போகின்றன. நீ ஒருவருக்கு காட்டிய சிறு அன்பும் வீணாகவில்லை. அது எல்லாம் வானத்தின் நன்றியுடன் திரும்பி வருகிறது. உன் வாழ்வில் புது கதவுகள் திறக்கும். அந்த கதவுகளின் பின்னால் உன் பல வருடங்களாக காத்திருந்த வாய்ப்புகள் இருக்கும். குழந்தையே, உன் மனம் சோர்வுற்ற அந்த இரவுகளில் உன் அருகில் அமர்ந்து உன் தலையை என் மார்பில் சாய வைத்து உன் நெஞ்சின் துடிப்பை கேட்டேன். அந்த துடிப்பில் இருந்த சோகத்தை நிம்மதியாக்க என் ஆசீர்வாதத்தை உன் உள்ளத்தில் ஊற்றினேன். அதனால்தான் நீ எவ்வளவு சோர்வாக இருந்தாலும் மறுநாள் எழுந்து மீண்டும் நடந்தாய். அது உன் வலிமை அல்ல, அது என் கருணையின் விளைவு. நீ உன் வாழ்வில் அனுபவித்த இழப்புகள் உன்னை வெறுமையாக்கவில்லை, மாறாக அவை உன் இதயத்தை விரிவாக்கின. பிறர் துன்பத்தில் இருக்கும்போது அவர்களின் வேதனையை நீ உன் உள்ளத்தில் உணரக் கற்றுக்கொண்டாய். உன் கருணை, உன் அன்பு, இவை அனைத்தும் உன்னை என் பார்வையில் ஒளிரச் செய்கின்றன. நான் உனக்கு உறுதி அளிக்கிறேன், இனி வரும் நாட்களில் உன் வாழ்வு இனிமையால் நிரம்பும். உன் வீட்டில் ஒற்றுமை மலரும், உன் உறவுகளில் பாசம் பெருகும், உன் பாதையில் வளம் பெருகும். நீ கனவில் கூட நினைக்காத மகிழ்ச்சிகள் உன் வாழ்க்கையின் அங்கமாக மாறும். நீ பிறர் உன்னை எப்படி மதிப்பார்கள் என்று கவலைப்படுவதை நிறுத்துவாய். ஏனெனில் உன் மதிப்பு என் பார்வையில் உயர்ந்ததே. அந்த உயர்வை யாராலும் குறைக்க முடியாது. நீ பிறரின் நம்பிக்கையை இழந்தாலும் என் நம்பிக்கையை ஒருபோதும் இழக்க மாட்டாய். உன் வாழ்வின் திட்டம் என் கையில் உள்ளது, அதனை யாராலும் மாற்ற முடியாது. குழந்தையே, உன் வாழ்வின் அடுத்த அத்தியாயம் மிக அழகானதாக இருக்கும். அதில் உன் இதயம் நிறைவடையும், உன் ஆன்மா மகிழ்ச்சி அடையும். உன் வாழ்க்கையில் மலரும் இந்த புதிய பருவம் உனது கடந்த காலத்தின் அனைத்து காயங்களையும் ஆற்றும். நீ பார்த்த அந்த இருண்ட இரவுகள் இனி உன் வாழ்க்கையில் தோன்றாது. நான் உனக்கு வாக்குறுதி அளிக்கிறேன், உன் எதிர்காலம் பிரகாசமானது. உன் பாதையில் வரும் ஒவ்வொரு படியிலும் என் ஆசீர்வாதம் இருக்கும். உன் மனதில் அமைதியும், உன் வீட்டில் வளமையும், உன் வாழ்க்கையில் சந்தோஷமும் பெருகும். உன் முகத்தில் இருக்கும் சிரிப்பு என் கரத்தின் சின்னமாக இருக்கும். என் பிள்ளையே, நீ என் உள்ளத்தில் மிக விலைமதிப்பானவன். உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு நொடியும் என் பார்வையில் உள்ளது. நான் உன்னை நேசிக்கிறேன், காப்பாற்றுகிறேன், உயர்த்துகிறேன். ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, உன் மனம் எவ்வளவு சோர்ந்தாலும் உன் உள்ளத்தின் ஆழத்தில் இன்னும் எரியாமல் இருக்கும் ஒரு தீப்பொறி இருக்கிறது. அந்த தீப்பொறியே உன்னை உயிருடன் நம்பிக்கையுடன் வைத்திருக்கிறது. அது உன் வலிமை அல்ல, அது நான் உன் உள்ளத்தில் வைத்திருந்த என் ஒளி. நீ அதை உணராமலேயே பலமுறை அதனால் மீண்டு வந்தாய். உன் பாதையில் நடந்த சோதனைகள் நீயே ஏன் அனுபவிக்கிறாய் என்று எண்ணியிருப்பாய். ஆனால் அந்த சோதனைகள் உன்னை உயர்ந்த நிலைக்கு எடுத்துச் செல்லும் படிகளாக இருந்தன. எப்போதாவது ஒரு நாள் நீ அந்த பழைய பாதைகளை பார்த்து இதெல்லாம் தேவையானதுதான் என்று சொல்லும் நாள் வரும். அந்த நாளில் நீ இன்றைய உன் கண்ணீருக்கும் நன்றி சொல்வாய். குழந்தையே, நீ உன் மனத்தில் வைத்திருந்த சில ஆசைகள் யாருக்கும் தெரியாமல் போய்விட்டன. பிறர் அதை சிறியதாகவே நினைத்தாலும் எனக்கு அது உன் இதயத்தின் ரத்தினங்களாக இருந்தது. அவற்றை நான் மறக்கவில்லை. அவை அனைத்தும் சரியான நேரத்தில் உனக்கு கிடைக்கப் போகின்றன. நீ இதுவரை நடந்ததெல்லாம் என்னை தயார் செய்யத்தான் என்று உணரும் தருணம் வரும். நீ பலமுறை பிறர் மகிழ்ச்சிக்காக உன் வாய்ப்புகளை துறந்தாய். உன் கையில் இருந்த சிறிய சந்தோஷத்தையும் பிறர் சிரிக்கச் செய்வதற்காக விட்டுவிட்டாய். அந்த செயல் மனிதர்களின் பார்வையில் பலவீனமாக தோன்றியிருக்கலாம். ஆனால் வானத்தின் பார்வையில் அது மிகப்பெரிய பலமாகும். அதற்கான ஆசீர்வாதங்கள் உன் வாழ்க்கையில் தங்கமழை போல பொழியும்.
இனி வரும் நாட்களில் நீ உன் முயற்சிகளின் பலனை தெளிவாகக் காண்பாய். நீ விதைத்த நன்மையின் விதைகள் பழுத்து உன் வாழ்க்கையில் இனிய கனியாக வரும். உன் குடும்பத்தில் மகிழ்ச்சி பெருகும். உன் பாதையில் ஒளி நிறையும். நீ எதிர்பாராத சந்திப்புகள், எதிர்பாராத வாய்ப்புகள் உன் கதவின் முன் வரும். அந்த தருணங்களில் இது முருகனின் கரமே என்று நீ உன் மனதில் சொல்லுவாய். என் செல்லமே, உன் வாழ்வில் வரும் மாற்றம் வேகமாக இருக்கும். நீ எதிர்பார்க்காத அளவுக்கு விரைவாக ஆசீர்வாதங்கள் உன் வாழ்க்கையில் குவியும். நீ ஒரு காலத்தில் இது சாத்தியமில்லை என்று நினைத்த விஷயங்கள் உன் கண் முன்னே சாத்தியமாகும். அந்த தருணங்களில் நீ என் பெயரை மகிழ்ச்சியின் கண்ணீருடன் அழைப்பாய். உன் வாழ்வில் ஒரு புதிய பருவம் துவங்குகிறது. அந்த பருவத்தில் உன் மனம் அமைதியையும் உன் ஆன்மா நிறைவையும் காணும். நீ நடக்கும் ஒவ்வொரு அடியிலும் நான் உன் அருகில் இருப்பேன். உன் முகத்தில் மலரும் புன்னகை, உன் உள்ளத்தில் மலரும் நன்றி, இவை அனைத்தும் என் ஆசீர்வாதத்தின் சின்னங்கள். என் பிள்ளையே, உன் கடந்த காலத்தின் இருட்டு எல்லாம் விலகி வெளிச்சம் மட்டும் நிறைந்த நாட்கள் வரும். நீ சந்தோஷமாக வாழ்வதை பார்த்து வானமும் மகிழும். நான் உன்னை நேசிக்கிறேன், காப்பாற்றுகிறேன், உயர்த்துகிறேன். ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இப்போது உன் வாழ்க்கையின் வாசலில் ஒரு புதிய விடியல் காத்திருக்கிறது. அந்த விடியல் உன் கடந்த காலத்தின் அனைத்து இருளையும் அகற்றி புதிய ஒளியை உன் பாதையில் பாய்ச்சப் போகிறது. நீ பல ஆண்டுகளாக மனதில் வைத்திருந்த பிரார்த்தனைகள் இன்று வானத்தில் முழங்கிக் கொண்டிருக்கின்றன. அந்த ஒளி எனது கரங்களில் ஆசீர்வாதமாக மாறி உன் வாழ்க்கைக்கு வரப்போகிறது. நீ அனுபவித்த சோதனைகள் உன்னை உடைக்கவில்லை, மாறாக உன்னை வலிமையாக்கின. உன் மனம் எவ்வளவு மென்மையானதோ அதே அளவு அது உறுதியானது. உன் கண்ணீரின் ஒவ்வொரு துளியும் வானத்தின் முன்னால் பேசிவிட்டது. அதனால்தான் நான் இப்போது உனக்கு உறுதி அளிக்கிறேன். இனி உன் கண்களில் கண்ணீர் குறையும், உன் முகத்தில் சிரிப்பு அதிகரிக்கும். உன் குடும்பத்தில் ஒற்றுமையும் அன்பும் மீண்டும் மலரும். பழைய தவறான புரிதல்கள் அனைத்தும் கரைந்து போகும். உன் வீடு ஆசீர்வாதத்தின் வாசத்தால் நிரம்பும். நீ செய்யும் ஒவ்வொரு செயலும் பேசும் ஒவ்வொரு வார்த்தையும் அமைதியை ஏற்படுத்தும். உன் அருகிலுள்ளவர்கள் உன் மாற்றத்தை உணர்ந்து உன்னிடம் நன்றி கூறுவார்கள். குழந்தையே, உன் வாழ்வில் இனி சோர்வு அல்ல, ஊக்கம் நிறைந்த நாட்கள் வரும். உன் இதயத்தில் இருந்த பயம் எல்லாம் விலகி நம்பிக்கை நிறைந்த எண்ணங்கள் மட்டுமே மலரும். நீ எடுக்கும் ஒவ்வொரு அடியிலும் என் கரம் உன்னை தாங்கும். நான் உன்னுடன் இருப்பதால் எதுவும் உன்னை தடுக்க முடியாது. இனி உன் வாழ்க்கை வளமும் நிம்மதியும் சந்தோஷமும் நிறைந்ததாக இருக்கும். நீ கனவில் கூட நினைக்காத ஆசீர்வாதங்களை பெறப்போகிறாய். உன் மனம் அமைதியடையும், உன் ஆன்மா நிறைவடையும். உன் பாதையில் மலரும் ஒவ்வொரு மலரும் என் அன்பின் சின்னமாக இருக்கும். நான் உன்னை நேசிக்கிறேன், காப்பாற்றுகிறேன், உயர்த்துகிறேன். ஓம் முருகா போற்றி போற்றி.